இயக்குனர் மணிகண்டன், உங்க எல்லாருக்கும் தெரியும்படியா சொல்லணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு kadaisi vivasayi அப்படிங்கிற படம். அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி, நிறைய பேர் கொண்டாடினாங்க, தேசிய விருது கூட பெற்றுச்சு.
தேசிய விருது கூட வாங்குச்சு. ம்.
ஸோ அந்த படம், காக்கா முட்டை போன்ற படங்கள்லாம் எடுத்தவர் தான் அந்த மணிகண்டன். அவர் வீட்டில் திருடு போயிடுச்சு மதுரையில்.
ஆமா, மதுரையில.
திருடு போகும்பொழுது அந்த திருடர்கள் என்ன பண்ணிருக்காங்க, வீட்டில் இருக்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவர் என்னடா வீட்டில் இருந்து எல்லாத்தையும் திருடிட்டாங்களே அப்படின்னு மன உளைச்சல்ல தான் இருந்திருக்காரு. அடுத்த நாள் வீட்டு வாசல்ல அவருக்கு அந்த தேசிய விருது கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தேசிய விருதை மட்டும் வச்சுட்டு ஒரு பேப்பரில்
ஆமா. உங்களுடைய உழைப்பு இது. அதனால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் மாரி எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க.
எழுதியிருக்காங்க, ஐயா எங்களை மன்னித்து விடுங்கள், உங்கள் உழைப்பு உங்களுக்கு அப்படின்னு போட்டு வச்சிட்டாங்க.
அப்படின்னு என்னடா இது?
என்ன மாதிரி இப்போ திருடர்களெல்லாம் இப்படி
திருடர்கள்லாம் நேர்மையா தான் இருக்காங்க. நேர்மையா இருக்கிறவன் திருடுறான்.
எப்படி மற்றதெல்லாம் திருடிட்டு இதை மட்டும் கொடுத்தா நேர்மையா உனக்கு?
இல்ல சொல்றேனே.
இதே மாதிரி ஒரு சம்பவம் இதுக்கு முன்னாடி வந்து நடந்ததாக விஜய் டிவியில் ஒருத்தங்க பதிவு பண்ணாங்க.
ம்.
என்னன்னா, விஜய் டிவி கலைஞர் வடிவேல் பாலாஜி இருக்காருங்களா, அவர் வந்து இறந்துட்டாரு.
ம்.
அவருடைய வீட்டில் ஒருத்தர், அவர் உயிருடன் இருக்கும் பொழுது அவர் வீட்டில் இந்த மாதிரி திருட வந்திருக்கிறாங்க.
ம்.
திருட வந்துட்டு எல்லாத்தையும் பொருள்லாம் எடுத்திருக்காங்க.
ம்.
போகிறதுக்குள்ள அவருடைய ஃபோட்டோ ஷீல்டெல்லாம் பார்த்துட்டு, அண்ணா மன்னிச்சுக்கோங்கண்ணே, உங்கள் வீட்டுக்கு தெரியாமல் திருட வந்துட்டோம்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க.
ம். அதே கும்பல் தான் இந்த கும்பல். போலீஸ் ட்ராக் பண்ணா புடிச்சிடலாம்.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி அப்பவும் நடந்துருச்சு. இப்போ மணிகண்டன் அவருடைய வீட்டில் அந்த தேசிய விருதை மட்டும் அடுத்த நாள் கொண்டு வந்து அவருடைய வீட்டு வாசலில் வச்சுட்டு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
என்னன்னா, எல்லா தொழிலுமே ஒரு எத்திக்ஸ் இருக்கு.
அதனால திருட்டு தொழில் அது ஒன்று.
திருட்டு தொழிலையும் எத்திக்ஸ் இருக்கு அப்படின்றத சர்டிபிகேட்ஸ் கஷ்டம் இருக்கும்.
இந்த சர்டிஃபிகேட் இதெல்லாம் திருடக்கூடாது. திருடினா அவங்க அரசாங்கத்திட்ட போராடி வாங்குறது கஷ்டமாகி போயிடும்.
அப்புறம் ஸ்கூல் அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா படிப்பு பாதிக்கும்.
அதை பண்ணக்கூடாது. படி
இது போல அவார்ட்ஸ் இதெல்லாம் திருடக்கூடாது. ஏன்னா அதனுடைய அங்கீகாரம்.
இல்லை, இப்போ திருடவே கூடாது அப்படின்னு யாரும் முடிவு எடுக்கிறது இல்லை. இது எது திருட வேண்டாம், இது எது திருடிக்கலாம்.
அதுதான் எத்திக்ஸ் இருக்குன்னு.
அதான் எத்திக்ஸ், தொழில் தர்மம் திருட்டு தொழிலையும் இருக்கு.
தொழில்ல எத்திக்ஸ் இருக்கு. திருட்டு தொழில்ல அது இருக்கு போல. ஆமா, அதனுடைய அசோசியேஷன்லாம் சொல்லியிருக்காங்க.
சரி, மற்றதெல்லாம் கூட மணிகண்டன் சம்பாதிச்சுப்பாரு, இதை வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கியிருக்காருன்னு சொல்லி அந்த திருடர்களுக்கு கொஞ்சோண்டு ஏதோ ஒரு இதயத்தின் ஓரத்தில் ஒரு சொட்டு ஈரம் இருந்ததுனால அந்த திருடர்கள் இப்படி வந்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
ஆமா.
இது சமூக வலைதளங்களே இன்னைக்கு காலையிலேருந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. எப்படிங்க, அதான் எத்திக்ஸ் தான் இதெல்லாம்.
இப்ப என் வீட்ல வந்தாங்க, திருட வராங்கன்னு வச்சுக்கயேன்.
என்ன பண்ணுவாங்க?
அப்போ வந்து எங்க அம்மா வந்து எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. என் வீடியோ. ஓ! இந்த வீடு தானா?
இல்லை, யாரும் இல்லாதப்போ தானே திருட வருவாங்க. உங்கள் அம்மாவும் அப்பாவும் உன் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது எப்படி திருட வருவாங்க? உனக்கு என்ன தெரியுமா லெட்டர் எழுதி வச்சுப்பாங்க. உன் சர்டிஃபிகேட்டையாவது விட்டுட்டு போகலான்னு நினச்சோம், உன் மூஞ்ச பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உங்கள் வீட்டில் ஒன்றத்தையுமே விட மாட்டோம்டா அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அப்படின்னா இல்ல, எத்திக்ஸோட தான் நடந்துக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ் திருடர்கள் இவங்க.
அதனாலதான் பவாரியா கும்பல் இல்லை,
எத்திக்ஸ் பவாரியா கும்பலா இருந்தா எத்திக்ஸ் இருக்காது.
எத்திக்ஸ் இருக்காது. கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னவோ அவருக்கு அந்த தேசிய விருதாவது மிஞ்சிச்சே அப்படின்னு எடுத்துக்கலாம். காவல்துறை வந்து தேடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வருது. கூடிய விரைவில் அந்த மனிதனையும் கொண்ட திருடர்களையும் அவர்கள் அரசு செய்வார்கள் என்று எதிர்பார்ப்போம்.
யாருன்னு எனக்கே பார்க்க, இந்த ரமணா படத்துல சொல்லுவாங்கல்ல, யாரு எனக்கே பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு.
யார் யார் இந்த திருடர்கள், நீ அவரை பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு
யாருன்னு சீக்கிரம் கைது பண்ணுங்க, நான் பார்க்கறேன்.
பார்த்தா என்ன கேட்ப? பார்த்தா என்ன கேட்ப?
பார்த்தேன்.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறதுக்கு முன்னாடி மிஸ்டர் மகாபிரபு மீட் பண்ணலான்னு கூப்பிட்டு வராங்க உங்ககிட்ட.
என்கிட்ட கூப்பிட்டு வராங்க அப்படின்னும் போது நான் கேட்பேன், யார்கிட்ட இருந்து எத்திக்ஸை கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்பேன்.
அப்போ அவங்க நாங்கள் டெய்லி இப்படி பண்ணுறீங்களாமா வீடியோ.
அவங்க என்ன சொல்லுவாங்க?
திருட்டு தொழிலுக்கும் இந்த ஷோக்கும் என்ன சம்பந்தம்?
ஆஃபீஸ்ல இருக்கவனே வீடியோ பார்க்க மாட்றான். அது வேற விஷயம். சரி, ஓகே.
சொல்றேன்.
ம்.
அப்படி வந்து சித்ரகுமார்ட்ட தான் நான் கத்துக்கினேன் எத்திக்ஸே அப்படின்னு சொல்லலாம் அவங்க.
நேத்தே நாம பேசியிருந்தோம். saidai duraisamy அவர்களுடைய மகன் vetri duraisamy வந்து இறந்துட்டார் அப்படின்னு. இன்னைக்கு vetri duraisamy அவருடைய வீட்டுக்கு நடிகர் அஜித் போயிருக்கிறாரு. vetri duraisamy அவர்களும் அஜித் அவர்களும் வந்து நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்குது. அவங்க முன்னாடி நிறைய ஃபோட்டோஸ்லாம் கூட ஒன்றா எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் vetri duraisamy இன்னைக்கு இல்லை. ஸோ அவருடைய வீட்டுக்கு போய் அஜித் அவர்கள் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அந்த காணொலியும் சமூக வலைதளங்களில் வைரலாக போயிட்டு இருக்கு.
saidai duraisamy அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து அறிவிச்சிருந்தாரு. என்னுடைய மகன் உடலை வந்து கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு 1 கோடி ரூபா சன்மானம் தரப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 1 கோடி ரூபா வந்து வழங்க போறாரு saidai duraisamy அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம்.
அது வந்து கொடுக்காம விட்டுருவாங்களோ அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க இல்லையா? இல்ல இல்ல கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருக்காரு.
ஆமாமா. ஆனா அவர் வந்து முதல்ல வந்து அறிவிச்ச பொழுது வந்து மகனை வந்து மீட்டு கொடுப்பவர்களுக்கு அப்படிதான் வந்து அவர் சொல்லியிருந்தாரு.
ம், ம்.
ஏன்னா மகனை யாராவது எப்படியாவது காப்பாத்தி கொடுக்கணும். ஏதோ ஒரு இடத்துல மகன் வந்து யாரையுமே கான்டாக்ட் பண்ண முடியாத ஒரு இடத்துல சிக்கியிருந்தாருன்னா எப்படி? அந்த அடிப்படையில தான் அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா காலம் மாறி ஒரு வாரம் ஆகி அவருடைய மகன் வந்து உயிரோட அவருக்கு கிடைக்கல. ஸோ அந்த அடிப்படையில அதை பத்தியான பேச்சு வந்து எதுவுமே இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு அவர் வந்து 1 கோடி ரூபாய் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு.
கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
யாருக்கு அந்த 1 கோடி ரூபாய் போகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சட்லஜ் நதியில் மாயமான மகன் வெற்றியின் உடலை கண்டெடுத்த இமாச்சலின் சுந்தர் நகர் டைவர்ஸ் யூனியனை சார்ந்த வீரர்களுக்கு ரூபாய் 1 கோடி வழங்குகிறார் saidai duraisamy. கடும் குளிர்லையும் அந்த தண்ணியிலையும், அதனால அவங்களுக்கு அந்த யூனியனை சார்ந்த வீரர்களுக்கு 1 கோடி ரூபாய் தருவதாக saidai duraisamy அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
இது போயிட்டு இருக்கும்பொழுதே இயக்குனர் பாக்யராஜ் இருக்கார் இல்லையா? அவர் ஒரு சம்பவத்தை வந்து பகிர்றாரு.
ம்.
என்னுடைய அனுபவம் இது, நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவத்தை பகிர்றாரு.
ம்.
என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயம்புத்தூர் அந்த சைட்ல வந்து ஆறு ஓடுமா.
ஓகே.
அப்போ அவங்க ஷூட்டிங் பண்ணும்பொழுது. அப்பொழுது அங்க ஒருத்தர் வந்து மாட்டிக்கிட்டாராம் ஒரு தடவை. மாட்டிக்கிட்டு அவர் ஆளை காணாம ரொம்ப நாள் தேடுறாங்களா என்ன, அங்க விசாரிக்கும் பொழுது அவர் சுழல்ல மாட்டிக்கிட்டு இருப்பாரு. சுழல் கொண்டு போய் எங்கன்னா அவரை அந்த பாறை கீழே எங்க இடுக்குல வந்து சொருவிட்டு இருக்கோம். அவர் இறந்துட்டு இருப்பாரு. ஊர்ல வந்து ஒருத்தர் இருக்காரு. அவர் கூட்டு வந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் மூச்சு பிடிச்சி உள்ள போய் தேடக்கூடிய ஆளு. அவரால் மட்டும்தான் அவர் வந்து திரும்ப பொணமா வச்சு எடுத்துட்டு வர முடியும் வெளியில அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
உடனே இவங்க போய் பேசி கிசி பண்ணும்போது 2000, 1000, 3000 அப்படின்னு அவர் பேரம் பேசியிருக்காரு. பேரம் பேசி சரி இவ்வளவுதான் ஃபைனல் பண்றோம், நீங்க எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவரும் எடுத்து கொடுத்துருக்காரு. இவர் என்ன சொல்றாரு பாக்யராஜ் அவர்கள், இதை வந்து ஒரு பிசினஸாவே பண்றாங்க இவங்க. கரையோரம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா தனியா, யாரும் இல்லாத டைம்ல என்ன பண்றதுதான், அந்த இன்னொரு பக்கம் வந்து குதிச்சு அவங்க உள்ளே வந்து காலை பூச்சி இழுத்து உள்ள வந்து மாட்டி விட்டுறதான்.
ம். ஓகே.
மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க உறவினர்கள் வந்து தேடும்போது என்னாலதான் முடியும், நீ 3000 கொடுக்குறியா 4000 கொடுக்குறியா, நான் உள்ள போய் எடுத்து தரேன். அதாவது
அதாவது அந்த 5000 6000 ரூபாய் காசுக்காக கொலை செய்யறாங்க அப்படின்னு.
காசுக்காக அவங்களே வந்து காலை பிடிச்சி உள்ள இழுத்து விட்டுறாங்க அப்படின்னு வந்து பாக்யராஜ் அவர்கள் சொல்றாங்க. நான் கேட்க ஷாக் ஆயிட்டேன். என்ன இப்படிலாம் இருந்துன்னு ஒரு 6000 5000க்கு காலை பிடிச்சி கொலையை பிடிச்சி அவர் வந்து சொல்றது, அவர் ஷூட்டிங் எடுக்கும்போது சொல்றாரு.
இப்படிலாமா பண்ணுவாங்க அப்படின்னு, கொலையே பண்ணுவாங்களா அப்படின்னு நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. சொல்கிறேன் அந்த டைம்ல அப்படி இருந்துச்சு அப்படிங்கிறார்.
அந்த டைம்ல ஒரு பெரிய அமௌண்ட் அது. அந்த டைம்ல அப்படி இருந்துச்சுன்னு அப்படி சொல்றாரு.
ஓகே ஓகே.
அது கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. என்னடா இப்படிலாம் பண்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம தண்ணியில குளிக்கும்பொழுது இந்த ஆறு, இந்த குளம், இந்த கம்மா இதெல்லாம் குளிக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ம். பெட்டர் அங்கெல்லாம் குளிக்காம இருக்கிறது நல்லது.
குளிக்காம இருந்தா பக்கத்துல வர முடியாதுண்ணே.
என்னது பக்கத்தில் வர முடியாதா?
குளிக்காம இருந்தா எப்படி பக்கத்துல வர முடியும்?
ஐயோ, டெய்லி வீட்டில் குளிக்காம இருக்கிறத சொல்லலை.
சொல்லல.
இந்த மாதிரியான ரிஸ்க் இருக்கிற இடத்துல ஆறு, குளம், கிணறு, இந்த கிணத்துல வந்து பசங்கள்லாம் சேர்ந்து குளிச்சாங்க, 2 பேரும் இறந்துட்டாங்கிற நம்ம கேள்விப்படுறோம்.
ம்.
ஆற்றுல அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு கேள்விப்படுறோம். ஸோ ஆழம் தெரியாத இடத்துல காலை விடாமல் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் senthil balaji அவர்கள் ஜெயிலுக்குள்ள இருந்தார், இருக்காரு. இருந்தும் வந்து அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக கிடைக்கல.
இருக்க போறாரு. ஏன்னா ஒன்னும் ஜாமீன் கிடைக்கல. அதனால சொல்றேன்.
அதனால கூடிய விரைவில் ஜாமீன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தான் அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்கிறார். இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் எப்படி தொடரலாம்?
ம்.
என்ன அவர் வந்து
இலக்கு இருந்தாதான் இலாக்கா இருக்கும். இலக்கு இல்லாத போது இலாக்கா இல்ல.
இலக்கு இருந்துச்சு டாஸ்மாக்ல, இலக்கு இருக்க போய் தானே 10 ரூபா 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினாங்க.
ஆமா. ஆனா உள்ள போயிட்ட பிறகுதான் அவரு எங்க பண்ண முடியலையே.
சரி, நம்ம கண்டென்ட்டுக்கு வந்துருவோம். இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் எதுக்குங்க தொடரணும், அவர் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண சொல்லுங்க அப்படின்னு பலரும் வந்து கடுமையாக அவர் மேல் விமர்சனம் வைத்துக் கொண்டிருந்த நிலையில, நான் இல்லை நல்லா அவர் வெளியே வரணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்லுள்ளம். இந்த நிலையில அவர் எனக்கு இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவி வேண்டாம், நானே ராஜினாமா பண்ணிக்கிறேன்னு அவர் கடிதம் எழுதி கொடுத்துட்டார். ஆனால்
உங்கள் கீழ் பணியாற்றியதில் மகிழ்ச்சி.
யாருக்கு கீழ்?
ஸ்டாலின் அவர்கள்.
அவருடைய அமைச்சரவையில் இருந்ததே மகிழ்ச்சி எனக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நான் மிஸ்டர் கிளீன் அப்படின்னு வந்து மறுபடியும் இதே அமைச்சர் பதவியை ஏற்கிறேன் அப்படின்னு இன்டெரக்டாக அவர் அந்த கடிதத்தில் சொல்லியிருக்கிறத என்னால் பார்க்க முடியுது.
ஆமா, இருந்ததே மகிழ்ச்சி. 36லயா?
36 இல்லையா, 26க்குள்ளே நடக்கும்.
சரி ரைட்டு. அப்படின்னு வந்து அவர் சொல்லி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வந்து கொடுத்திருக்காரு. அந்த ராஜினாமா கடிதத்தை வந்து ஆளுநரும் வந்து ஏற்றுக்கொண்டார்.
கொடுத்திருக்கார், ஏற்றுக்கொண்டார், ஏற்றுக்கொண்டு
முதல்வர் வைத்த பரிந்துரையை வந்து ஆளுநருமே ஏற்றுக்கொண்டு ஓகே
நீங்கள் இனிமேலிருந்து ரெசிக்னேஷன் வந்து ஏற்றுக்கிட்டோங்க, நீங்கள் வந்து இனிமேல் free bird but jail bird அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரிசிக்னேஷனை வந்து ஏற்றுக்கொண்டோம். ஆமா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமன்றம் வந்து இவர் வந்து அமைச்சரா இருக்காரு அப்படின்ற காரணத்தை காட்டி தான் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி பண்ணிட்டே இருந்தாங்க.
ம் ம்
இப்பொழுது அமைச்சராக இல்லாத பட்சத்தில் அவருக்கான ஜாமீன் வந்து வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அப்படின்னும் பலர் சொல்கிறாங்க.
அதனுடைய ஒரு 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 ஸ்ட்ராட்டஜியா தான் அவர் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. விரைவாக அவருக்கு ஜாமீன் கிடைக்குதா கிடைக்கலையா அதை பொறுத்து தான் அடுத்த தடவை வரும்போது, அடுத்த ஹியரிங்ல வரும்போது அவர் ஜாமீன் கிடைக்குதா இல்லைன்னு பார்த்து தான் இது ஸ்ட்ராட்டஜி எப்படியான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். சரி, இப்படியாக வந்து இது போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு வருஷம் அப்போ ஜூன்ல கைது பண்ணாங்க.
பிப்ரவரி வந்துருச்சு.
ஜூன் வரப்போகுது. கிட்டத்தட்ட 250 நாள் கிட்ட வந்து போச்சு.
வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இனிமே இப்போ வந்து ஒரு டெக்னிக்கலாக யோசிச்சு தான் இந்த அமைச்சர் பதவியானது ராஜினாமா செய்யப்பட்டிருக்கிறது.
ஆமா,
ஸோ இனிமேல் அவர் வந்து கூடிய சீக்கிரத்தில் வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் எலெக்ஷனுக்குள்ள வந்து இந்த கொங்குல இறங்கி அடிச்சு ஸ்வீப் பண்ண போறாரு.
கண்டிப்பாக நடக்கும். அது எப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகேங்களா?
ஓகே. ஜவ்வாதுமலை, திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலைன்னு ஒரு ஏரியா.
ம். ஓகே.
அந்த ஏரியால வந்து பழங்குடி மக்கள் வாழறாங்க.
ம்.
அந்த பகுதியிலிருந்து ஒரு பெண் வந்து நீதிபதியா மாறி இருக்காங்க.
ஓகே. கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, ஜவ்வாது மலையை அடுத்த புலியூர் கிராமத்தைச் சேர்ந்த திருமதி ஸ்ரீபதி அவர்கள் 23 வயதில் உரிமையியல் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். அதுவும் 23 வயசுலங்க.
23 வயசு.
சரிங்க, சூப்பர்ல.
குழந்தை பிறந்து 2-3 நாள்ல வந்து எக்ஸாம் எழுத போனாங்களாம்.
ஓகே. இப்போ வந்து அந்த குழந்தையோட தான் வந்து ஃபோட்டோஸ்லாம் போஸ்ட் கொடுத்துருக்காங்க.
உடனே குழந்தையோட தான் வந்து
ஸோ காலையிலேருந்து இவங்களும் வந்து ட்ரெண்டு சமூக வலைதளங்களில் இவங்களுக்கு பலரும் அவங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுட்டே வராங்க.
ஆமா,
23 வயசுல நீதிபதி ஆகிறது, அதுவும் வந்து ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து இன்னைக்கு நீதிபதியாக இருக்காங்க.
பழங்குடி இனத்தை கஷ்டப்பட்டு
இது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு எல்லாரும் அவங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. முதலமைச்சருமே வந்து பாராட்டுதலை வந்து கொடுத்துருக்கிறாரு.
முதலமைச்சருமே வந்து
அதில் வந்து அதுலேயும் வந்து இந்த திராவிட மாடல் அரசு தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணிகளில் முன்னுரிமை என கொண்டு வந்த அரசாணையின் வழியே ஸ்ரீபதி வந்து நீதிபதியாக தேர்வாகியுள்ளார் என்பதை அறிந்து பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா?
நீதிபதிக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். சரி,
அடுத்து என்னதுங்க?
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்று சட்டமன்றம் வந்து கூடுச்சு. இன்று, ஆமா, இன்று வந்து சட்டமன்றம் கூடியிருக்கு.
இன்னைக்கும் ஓகே. ம்.
சட்டமன்றத்துல வந்து இந்த கிளாம்பாக்கம் இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனை போயிட்டு இருந்தது, பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனை.
ம். இந்த பஸ் ஸ்டாண்ட் எதுக்கு அங்கே கொண்டு வச்சிங்க?
அங்க கொண்டு வச்சீங்கன்னா யாரும் கேட்கறது?
ஆ.
வச்சதே அதிமுக தான். எப்படி அவங்க கேட்பாங்க அங்க கொண்டு போய் வச்சிங்கன்னு? அதனால அதை கேட்கல, ப்ராப்பரா இயங்கலன்னு சொல்லிட்டாங்க அவங்க.
ஆமால. என்னெல்லாம் ப்ராப்பராக இயங்கல?
பஸ் வரல, கட்டி சரியா முடிக்கல, சில பணிகள் அப்படியே இருக்குது.
ஓகே. ஓ! போய் பார்த்தா தான் தெரியும்.
ப்ராப்பரா அந்த போலையா, அது அந்த பக்கம் ஒரு 400 கிலோமீட்டர் போகணும், எங்க போகிறது?
நல்ல வேளை இன்னும் போல. ஆமா.
சரி ரைட், அந்த பக்கம் நம்ம போகல. அதனால வந்து இப்படியான நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து எதிர்கட்சிகள், அதாவது அதிமுக வந்து வைக்கிறாங்க. அதிமுகவுடைய உறுப்பினரான செல்லூர் ராஜு என்ன சொல்றாரு அப்படின்னா, கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா அப்படின்ட்டார்.
ம். கிளாம்பாக்கம் சார்.
ஆமா, அவர் சொல்லிட்டாரு கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டாரா.
ஆ.
உடனே வந்து அமைச்சர் சிவசங்கர், போக்குத்துறை அமைச்சர் வந்து சொல்றாரு, உறுப்பினர் அவர்களே, இல்ல இல்ல நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க,
ஆ. தவறான தகவலை பதிவு செய்யாதீர்கள். கொஞ்சம் ஒண்ணு என்னன்னு பாருங்க.
அது வந்து கிளாம்பாக்கம், நீ கேளம்பாக்கன்ட்டீங்க, நீங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க.
கேளம்பாக்கம்னு சொல்லு. இப்படி நிறைய இருக்கு சென்னையில. கேளம்பாக்கம், கிளாப்பாக்கம். சரியா? சிட்லப்பாக்கம், சித்தாலப்பாக்கம்.
சித்தாலாப்பாக்கம்,
இப்படி நிறைய கன்ஃபியூஷனான விஷயங்கள்லாம் வந்து நம்ம சென்னையில் இருக்குது. அதனால் அதை கரெக்டாக சொல்லுங்கள். இன்னுமே நிறைய பேர் என்கிட்ட கூட சொல்லுவாங்க, ஏன்னா நீ ஊருக்கு போகிறேங்கிற சென்னைக்கு உனக்கு கேளம்பாக்கத்தில் இறக்கி விட்ருவாங்களே, எப்படி போவ நீ? கேளம்பாக்கத்தில் இறக்கி விட மாட்டாங்களா, கிளாம்பாக்கம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதனால ம்.
கிளாம்பாக்கத்துல இறக்கி விட்டுருவாங்க. ஓகே, அந்த மாதிரி வந்து போயிட்டு இருந்து சட்டமன்றம் ஃபுல்லாவே வந்து இந்த கிளாம்பாக்கம் இஷ்யூ தொடர்பாக தான் போயிட்டு இருந்தது. சிஎம்டியோடைய அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களும் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சிவசங்கர் அவர்களுமே வந்து இதற்கு விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
முதலமைச்சர் அவர்கள் குறுக்கிட்டு, போதுங்க முடிச்சு வைங்க போதும் அப்படின்னு நாங்க குறைகள் சொன்னாங்க, நாங்க சரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவங்க சொல்லாத குறைகளையும் சரி செஞ்சுட்டு இருக்கோம்,
ஓகே. சொன்ன குறைகள் போக சொல்லாத குறைகளும். ஓகே.
எல்லாத்தையும் நாங்க ப்ராப்பரா பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது, மக்கள் சுபூட்சமா இருக்காங்க அப்படின்ட்டாரு.
Okay sir.
ஆனா சட்டமன்றத்துல அமைச்சர்கள் சொல்றாங்க பாரு, எங்க பிரச்சனை இருக்கு கிளாம்பாக்கத்துல?
Thank you sir.
மக்கள் ஜாலியா வந்து போயிட்டு இருக்கான், ஊறப்பட்ட பஸ் நிக்குது அங்க.
அங்கெல்லாம் ஜாலியா அந்த டிரைவர்ஸ்லாம் குளிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க.
குளிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை கிளாம்பாக்கத்துல பிரச்சனையே இல்லைன்ட்டாங்க.
அது போக கீழ உத்து பார்த்தேன்னா, மூஞ்சி தெரியுதுடா மூஞ்சி.
மூஞ்சி என்ன இது?
அங்கேயே சேவிங் பண்ணி பவுடர் அடிச்சு பொட்டு வச்சுக்கிட்டு, ஒரு பானை சோத்த அங்கேயே கொட்டி குழம்புகள ஊத்தி குழச்சலிக்கலாம்டா.
அப்படியான ஒரு இடம் கிளாம்பாக்கம்.
அப்படி அணைக்கலாம். ஆனா உண்மையிலே கொஞ்சம் கிளீனா இருக்குன்னு தான்ப்பா சொல்றாங்க. நல்லா புதுசா பள பள பளபளன்னு கிளீனா இருக்காமா.
அதெல்லாம் கிளீனா, ஏன்னா பஸ் வந்தா தானே அழுக்காகும், பஸ் தான் வரலையே.
ஓகே.
சரி, கிளாம்பாக்கம் பிரச்சனை வந்து போய், இந்த கிளாம்பாக்கம் பிரச்சனை வந்து வர எலெக்ஷன்ல திமுக ஒரு பேக் ஃபயரா அமைஞ்சிரும் போல.
கிளாம்பாக்கம் பிரச்சனை கூடிய விரைவில் முடிந்தால். ஆமா. அதனால சட்டுப்புட்டுன்னு சரி பண்ணுங்க.
அது அமைக்காம பாத்துக்கணும் அவங்க.
இல்லன்னா சரிப்பட்டு வராது.
ஏன்னா அவ்வளோ குமுறல் இருக்கு மக்கள் கிட்ட. அங்க போயிட்டு வரோம், ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா தெரிஞ்சிடும் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றதெல்லாம். நான் ஒரு தடவை போய் மாட்டிக்கிட்டேன்,
அப்படியா?
அதனால வந்து தெரிஞ்சிடும். சரி, ஓகே. இது இப்படிதான் இன்னைக்கு சட்டமன்றம் வந்து போயிட்டு இருந்தது. நேற்று சட்டமன்றத்தில் நடந்துச்சு இல்லையா ஒரு பிரச்சனை.
ஆமா.
அந்த பிரச்சனையை வந்து கண்டிக்கும் விதமாக, அந்த சலசலப்பு ஏற்பட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லும் விதமாக annamalai அவர்கள் ஒரு Press Meet கொடுத்திருந்தார்.
ம்.
அதுல இதையும் பேசியிருந்தார்.
சரி, ஓகே.
அப்படி பேசும்பொழுது ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் அந்த வார்த்தையில கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு annamalai அவர்களுக்கு.
ம்.
ஆளுநரை சபாநாயகர்னு சொல்றாரு, சபாநாயகர் சபாநாயகர்னு சொல்றாரு.
ஓஹோ! அதனால தான் ஏதோ ஆளுநரை கண்டித்த annamalai அப்படின்னு டைட்டில் போட்டு நெறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க.
ஆமா, டைட்டில். ஆமா ஆமா, கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
annamalai எப்படி ஆளுநர கண்டிப்பாரு? அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஓ! ஆளுநர் சொல்ல வேண்டிய இடத்துல சபாநாயகர் சொல்ட்டாரு.
சபாநாயகர் சொல்லிட்டாரு, சபாநாயகர் சொல்லிட்டாரு.
சபாநாயகர் சொல்ல வேண்டிய இடத்துல ஓஹோ!
ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ், அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு.
ஒன்னும் வார்த்தை வந்து கொஞ்சம் அப்படி இப்படி போயிடுச்சு.
வார்த்தை பிறழ்வு.
அதனால வந்து இதை வச்சு ட்ரால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே. ம். ஓகே.
பாத்தீங்களா இது ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
ம். அதான்ப்பா நான் பார்த்தேன்ப்பா ஆளுநரை கடுமையாக கண்டித்த annamalaiன்னு போட்டிருந்தாங்க. annamalai எப்படி ஆளுநர கண்டிப்பாரு? ஒருவேளை உண்மையிலேயே கண்டிச்சுட்டாரோ?
இல்ல, நானும் பார்த்தேன், அதனால தான் பார்த்தேன்.
ஏதோ ஒரு அதிருப்தி ஆயிடுச்சோ அவருடைய செயல்ல அப்படின்னு நான் பாட்டுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு தடவை ரெண்டு தடவை சொன்னா பரவாயில்ல, அந்த ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லாவே வந்து
அப்படிதான் மாத்தி மாத்தி. கூட இருக்கவங்க யாரும் சொல்லலையா?
மாத்தி மாத்தி சொல்றாரு. சொல்லல சொல்லல சொல்லல.
சரி, ஓகே. ஆ.
அவங்க என்ன ஞாபகத்துல இருந்தாங்கன்னு தெரியல, ஏதோ ஒரு யோசனையில இருந்திருப்பாங்க போல.
ம்.
சபாநாயகர் வந்து ஆளுநர் ஆளுநர் வந்து சொல்றாரு. இதை வச்சு சமூக வலைதளங்கள் வந்து என்னங்க இது அப்படின்னு சொல்லி சின்னதா ஒரு ட்ரால் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க.
ம்.
அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்லி நியூஸ்.
டெல்லிக்கு போறோம்.
டெல்லிக்கு போறோம், ஸ்ட்ரைட்டா வந்து கேபிட்டலுக்கு போறோம்.
ம். ம்.
ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சிருக்கும், விவசாயிகள் வந்து பாஜக அரசினுடைய அந்த வேளாண் சட்டத்தை வந்து எதிர்த்து போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அதன் பிறகு கடுமையான எதிர்ப்பை அடுத்து அந்த போராட்டம் வந்து மத்திய அரசு வாபஸ் வாங்கினதை அடுத்து வந்து போராட்டம் வந்து விலக்கிக் கொள்ளப்பட்டது.
ஆமா. ம்.
இன்று வந்து திரும்ப கேபிட்டல் வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க விவசாயிகள்.
எதுக்கு?
என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்வேறு கோரிக்கைகள் வைக்கிறாங்க.
ம்.
அதுல ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, அந்த போராட்டத்தின் போது விவசாயிகள் மீது போடப்பட்ட அந்த வழக்குகளை வந்து பின்வாங்கணும், ரத்து பண்ணணும்.
சரி, ஓகே. ம்.
அடுத்தபடியாக அந்த போராட்டத்தில் உயிரிழந்த விவசாயிகளுக்கு மணிமண்டபம் அமைக்கணும்.
ம்.
MS Swaminathan அவர்களுடைய அந்த ஆணையினுடைய சில பரிந்துரைகளை அமுல்படுத்தணும் விரைவாக.
ஓகே. இந்த கோரிக்கையெல்லாம் முன் வச்சு.
இப்படிலாம் நிறைய கோரிக்கைகளை முன் வச்சு டெல்லி வந்து முற்றுகையிட வந்திருந்தாங்க. தமிழ்நாட்டு விவசாயிகள் நிறைய பேர் வந்து போயிருந்தாங்க.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பஞ்சாப் விவசாயிகள், அந்த பக்கம் இந்த ஹரியானா, அந்த பக்கம் அந்த பக்கம்னு நிறைய விவசாயிகள் வந்து கூடிட்டாங்க.
ஓகே. ம்.
உடனே வந்து 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்கு டெல்லியில.
144.
யாரும் வரக்கூடாது,
10 பேர் மேல 10 பேரா 8 பேரா சேர்ந்து நடக்கவே கூடாது.
நடக்கவே கூடாது. மாநிலத்தினுடைய எல்லைக்குள்ள வர வழிகளை வந்து அடைச்சிருக்காங்க.
பிளாக் பண்ணியிருக்கிறாங்க.
பல்வேறு வந்து தடுப்புகள் வந்து போடப்பட்டிருக்கு.
ஓகே.
அதை தாண்டி பல்வேறு விவசாயிகள் வராங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
ம்.
டெல்லி அரசு அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கெஜ்ரிவால் அரசு. போராட்டம் என்பது அரசியல் சாசனம் கொடுத்த உரிமை, அதை வந்து நம்ம தடுக்க முடியாது.
அது வந்து அறவழியில இருக்கணும்.
ஆமா, அது வந்து அறவழியில் இருக்கணும், அதை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும்.
வன்முறையாக மாறக்கூடாது. ம்.
போராட்டத்தை வந்து நம்ம தடுக்க முடியாது அப்படின்னு ஆதரவாக இருக்காரு கெஜ்ரிவால் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா வந்து பஞ்சாப்ல ஆம் ஆத்மி பார்ட்டியோடைய ஆட்சி, அதனால கெஜ்ரிவால் வந்து ஒரு ஆதரவா இருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
எஸ்.
திரும்ப எலெக்ஷன் வர டைம்ல இந்த விவசாயிகள் போராட்டம் நடக்கிறது அப்படின்றது பாஜக அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமாக மாறிட்டு இருக்கு. அதை எந்த அளவுக்கு முடிக்க போறாங்க, இல்ல அப்படியே வளர்க்க போறாங்களா என்னன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
நடக்குது அப்படின்னு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப.